Welcome to my channel. இப்போ ஒருத்தருக்கு பதில் சொல்லியே ஆகணும். அவங்க யாரும் இல்லை, கலையான மதியான அக்கா அவர்களுக்கு. அப்புறம் அவங்க பேருன்னா அதில் ஆயிரத்தெட்டு பேர் இருக்குது, அது நீங்களே புரிஞ்சுக்குங்க. என்னென்னா ரெண்டு நாள் வீடியோ போடல, அவனை கிழிச்சு தொங்கிடுறோன்னு. கிழிச்சு தொங்கிடுறதுக்கு நான் வந்து பேப்பர் கிடையாது. அப்புறம் அவர் சொல்லியிருக்கேன்னா, மூஞ்சி காட்டி வீடியோ, வீஞ்சி காட்டி குடும்பத்தை காட்டி வீட்டை காட்டி வீடியோ போட்டு அதில் வர வருமானம் எனக்கு தேவையில்லை. அதே மாதிரி மூஞ்சி காட்டி வீடியோ இப்போ தேவைப்பட்டால் போடுவாங்க. இவங்க சொல்லி எல்லாம் வந்து ச போடணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் நான் பயந்துட்டேன்னு அவர் சொல்கிறார். நோ நோ நோவே. அதாவது வார்த்தையை கொஞ்சம் நாகரிகத்தோடு நீங்கள் பேசுங்கள். ஏண்டா வாடா போடான்னு டைட்டிலெல்லாம் வைக்காதீங்க. அதாவது எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு வெறும் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. நாகரிகத்தோட கண்ணியமாக வந்து பேசி பழகுங்க, புரிஞ்சுங்களா? அப்புறம் ஃபோட்டோ பயன்படுத்தி வீடியோ போட்டால் வந்து காப்பிரைட்டு யூடியூப்லேருந்து தூக்கிடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு பேட்டை டிவி, சாட்டை டிவி, அப்புறம் தமிழ் டாக்கீஸ், ப்ளூ சட்டை மாறன் சேனல், எல்லா சேனல்லையும் போய் பாருங்கள். அதில் கிளிப்பிங் எல்லா நடிகரோட ஃபோட்டோ இருக்குது, எல்லா அரசியல் தலைவர் ஃபோட்டோ இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கலின்னா ஒன்றும் உங்களுக்கு தெரியலின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களை உங்களை பொறுத்தளவுக்கு வீட்டை சுற்றியுமே வீட்டுக்குள்ளே நடக்கிறது வீடியோ போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. அப்புறம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஃபோட்டோ உடனே டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு பயந்துட்டு, என்னங்க பயம், என்ன பயம்னு கேட்குறேன். என்ன பண்ணுவாங்க? நான் என்ன கொலை குத்தமாக செஞ்சேன்? ஃபோட்டோ பயன்படுத்தி ஃபோட்டோ டெலீட் பண்ணிட்டேன்னா நான் வந்து பெண்களை மதிக்க தெரிந்தவன். அதனால் வந்து இப்போ அதனால தான் டெலீட் பண்ணிட்டு இப்போது அவங்களுக்கு சிறந்த பதில் தான் கொடுக்குறேன். அவங்கள வந்து அவமரியாதை சொல்லலை. அப்புறம் அவங்க சொ என்ன சொல்லிக்கிறேன்னா, உனக்கு எதுக்கு யூடியூப் அப்படின்னு அவங்க கேட்டாங்களாமா. நான் வந்து என்டர்டைன்மெண்ட் இப்பவும் சொல்கிறேன், எனக்கு என்டர்டைன்மெண்ட் தான். எனக்கு குடும்பத்தை காட்டியோ வீட்டை சுற்றியோ வருமானம் பார்க்குற ஆள் நான் கிடையாது. இது அக்காவுக்கு என எனது சிறந்த பதில். நான் தமிழில் நாகரிகத்தோடு பேசியிருக்கேங்க. அவங்க ஏண்டா உன்னை கிழிச்சு தொங்கோடுற, உனக்கு என்னடா வாடா போடா, இதுதான் மரியாதை. ஒரு க கண்ணியமான மதி மரியாதை அவங்க பேசியிருக்கிறாங்க. இது வந்து நான் பார்க்க வேண்டியதில்லை, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் என்ன வேணால் ஆக்ஷன் எடுங்க, எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் பண்ணுங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யூடியூப்லேயே நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஃபோட்டோ பயன்படுத்தக்கூடாதுன்னு எந்த இதுலேயும் சொல்லலை. அதாவது எனக்கு உங்களை தாக்கணும்னு எனக்கு நோக்கம் கிடையாது. நீங்கள் இப்போ பேசின வீடியோவுக்கு தான் என்னுடைய பதில். அதாவது நான் வந்து வருமானத்தை பற்றி நீங்கள் தயவுசெய்து பேசக்கூடாது. அது பேசுகிற தகுதி இருக்குதா கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. நான் வந்து வீட்டை சுற்றி வருமானம் வருமானம் யார் பார்க்குறான்ட்டு நீங்கள் கொஞ்சம் யோசிங்க.
நான் யோசிக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு வே வேலை இருக்குது. அதுக்காக வந்து என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் யூடியூப் என்டர்டைன்மெண்ட் தான். கண்டிப்பாக யூடியூப் என்டர்டைன்மெண்ட் தான். அவங்களோட ப அவங்களுக்கு சரியான பதில் யூடியூப்புங்கிறது என்டர்டைன்மெண்ட் தான். அதில் வந்து இந்த ஃபோட்டோ காட்டி பயன்படுத்துறேன்னு நீங்கள் வந்து யூடியூப் பல யூடியூப் சேனல் பார்க்குறது இல்லையாட்டுக்குது. உங்களுக்கு பார பார்க்க நேரம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்குள்ளேயே வீடியோ போட்டுக்கிறனால ப பல யூடியூப் சேனல் நீங்கள் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ பயன்படுத்தி எந்த யூடியூப்லேயுமே வீடியோ போடக்கூடாதுன்னு சொன்னால் தமிழ் டாக்கீஸ், சாட்டை டிவி, பேட்டை டிவி, இன்னும் நிறைய டிவி லிங்க்கில் நீங்கள் போய் பாருங்கள். அப்போ அவங்களால வந்து இது பண்ண முடியாது. உங்களை சுற்றி வீடியோ போட்டாலும் வியூஸு சப்ஸ்கிரைபர் ஏறுவான்னு நினைக்கிறேன். தேவையே இல்லைங்க, தேவையே கிடையாது. அதாவது கருத்து சொல்கிறதுக்கு எல்லாமே சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கண்ணியத்தோடு பேச பழகிக்கிங்க. வாடா போடா ஏன்டா அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. நான் உங்களை வந்து மரியாதையாக தான் பேசுகிறேங்க. ஆனால் இதுக்கு மேலே என்ன நான் சொல்கிறது? இவங்களுக்கு என்ன சொன்னாலுமே இப்படி தான் பேசுவாங்க. இப்படி நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? அது எத்தனை வாடா போடா ஏன்டா நாகரிகத்தோடு பேச பழக கற்றுக்கொள்ளுங்கள். இதுக்கு மேலே நான் என்ன நான் சொல்கிறதுங்க? ஓகே.